மே மாதம் பதிமூன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் போற்றி போற்றி. நாளும் நம்மை அவர் தாங்கிக் கொள்கின்றார். இறைவனே நம் மீட்பும், நம் இறைவனை மீட்பளிக்கும் கடவுள் நம் தலைவராகிய ஆண்டவர் தாம் இறப்பினின்று விடுதலை தர வல்லவர். அவர் தம் எதிரிகளின் தலையை உடைப்பார். தம் தீய வழிகளில் துணிந்து நடப்போரின் மணிமுடியை நொறுக்குவார். திருப்பாடல் அறுபத்தி எட்டு பத்தொன்பது இருபது வசனங்கள். திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு அப்பா எங்களை தாங்கிக் கொள்கின்ற எங்கள் மீட்பாகிய எங்கள் அடைக்கலமாகிய எங்கள் கேடகமாகிய எங்களுக்கு விடுதலை தர வல்லவராகிய உம்மை நாங்கள் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை விலக்கி உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைக்கிறதற்காக நன்றியோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை குட்டி குட்டி கொடுக்கின்றீர். நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கின்றீர். உம்முடைய பிரசன்னத்திற்குள் எங்களை மூடி மறைக்கின்றீர். எல்லா விதமான தீங்கிற்கும் எங்களை நீர் விலக்கி பாதுகாக்கின்றீர். உள்ளே போகும்போதும் வரும்போதும் நான் உன்னை பாதுகாப்பேன் என்ற வாக்கு பிரகாரமாக, வாக்குத்தத்தத்தின் பிரகாரமாக நாங்கள் வெளியே போகும் பொழுதும் உள்ளே வரும்போதும் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாகவும் பின்பதாகவும் வலப்புறமாகவும் இடப்புறமாகவும் நீர் பாதுகாப்பாய் நீர் வைக்கின்றீர். எங்கள் கால்கள் கல்லின் மேல் மோதாதபடி உம்முடைய கரங்களில் எங்களை தாங்கிக் கொள்கின்றீர். அப்பா, எங்கள் சிந்தனையினாலும் எங்களுடைய சொற்களினாலும் எங்களுடைய செயல்களினாலும் நாங்கள் தவறிவிடாதபடிக்கு உம்முடைய பணிவிடையின் தூதர்களை, உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தை நீர் எங்களுக்குள் நீர் வைக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு தெய்வமாகிய நீர் எங்களுக்குள் எங்களோடு நீர் இரண்டர கலந்து எங்களை பலப்படுத்தி எங்களை திடப்படுத்தி உம்முடைய திருவுளத்திற்கு எங்களை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து வாழ நீர் இரக்கம் பாராட்டுகிறீரே. உம்முடைய தயவுக்காக நன்றி. இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமணசுகளோடும் மறைசாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் உலகின் ஒரு கோடி முதல் மறுகோடி வரை உம்முடைய பரிசுத்த நாமத்திற்கு ஒப்பு கொடுக்கப்படுகிற ஆராதனை பலி, துதி பலி, புகழ்ச்சி பலி யாவற்றோடும் இணைந்து கொண்டு நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீர் செய்த சகல நன்மைகளையும் அறிக்கையிடுகிறோம். உண்ண உணவு கொடுக்கிறீர், உடுக்க உடை கொடுக்கிறீர், இருக்க இருப்பிடம் கொடுக்கிறீர், அன்பு செய்ய மனிதர்களை கொடுக்கிறீர். செல்லும் இடமெல்லாம் எங்களை தாங்கும்படி உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகின்றீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. அப்பா, இதோ இன்று நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு இணைந்து புனித பாத்திமா அன்னையினுடைய திருவிழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். பாத்திமா அன்னை காட்சி கொடுத்து பாவிகளுக்கு மனம் பாவிகள் மனம் திரும்பும்படி மன்றாடும்படியாகவும், இதோ உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிற வேதனைப்படுத்துகிற ஒவ்வொரு ஆத்துமங்களும் உம்மண்டை வந்து சேர நாங்கள் முழந்தாள் படிட்டு ஜெபிக்கும்படியும் ஜெபமாலை சொல்லி ஜெபிக்கும்படியும் எங்களை கேட்டுக்கொள்கிறார்கள். ஆமாண்டவரே, அன்னையினுடைய அளவிற் அபரிவிதமான அன்பினை, பாதுகாப்பினை, பரிந்துரைப்பினை பாவிகளுக்காக அன்னையினுடைய உள்ளம் எப்படி ஏங்குவதை ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் தாய் திருச்சபையின் மூலமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றீர். ஏதோ எங்கள் தாய் திருச்சபைக்கு, எங்கள் குடும்பத்திற்கு, எங்கள் ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு இதோ பாதுகாப்பாக, பரிந்துரையாளராக, ஒரு மிகச்சிறந்த தாயாக எங்கள் எல்லாவரையும் உம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கிற ஒரு வாய்க்காலாக இருக்கின்ற எங்கள் தாய் கன்னிமரியாளுக்காக நன்றி. அநேக இடங்களில் காட்சியளித்தும் அநேக இடங்களில் பல்வேறு வகை மனிதர்களிடம் காட்சியளித்து பாவிகள் மனம் திரும்பும்படியாகவும் இதோ உம் அண்டை வந்து ஒவ்வொரு ஆத்துமங்களும் சேர வேண்டும் என்பதற்காகவும் செபிக்க எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார்கள். குடும்பமாய் ஜெபமாலை சொல்லி, குடும்பமாய் திருப்பலி ஒப்பு கொடுத்து, குடும்பமாய் நாங்கள் அமர்ந்து உம்முடைய பாதத்துல இதோ உம்முடைய இறை பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள, உம்முடைய அன்பிலும் உம்முடைய இரக்கத்திலும் நாங்கள் வளர்ந்து கொள்ள இதோ தாய் கன்னிமரியாளுடைய வல்லமையுள்ள பரிந்துரையின் மூலமாக இந்த இரவு ஜெபத்தில் உம்மை நோக்கி நாங்கள் வந்திருக்கிறோம் ஆண்டவரே. உலகம் முழுவதும் அப்பா இதோ பல்வேறு இடங்கள்ல சிதறி கிடக்கின்ற கிறிஸ்துவ மக்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. எங்களுடைய விசுவாசத்தை, கத்தோலிக்க கிறிஸ்தவர்களுடைய விசுவாசத்தை விட்டு விலகி பல்வேறு தவறான கொள்கைகளினாலும் கோட்பாடுகளினாலும் தவறான படிப்பினைகளினாலும் வழி தவறி நடத்தி செல்லப்பட்டிருக்கிற ஆத்துமங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு ஒவ்வொரு மகனையும் மகளையும் மீண்டுமாய் தாய் திருச்சபைக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கும்படி ஒரு குலமாக அப்பா, ஒரு ஆயனும் ஒரு மந்தையுமாக நாங்கள் அப்பா பிதாவை தொழுது பணிந்து கொள்ளும்படிக்கு மீண்டும் எல்லா ஆத்துமங்களும் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள, ஒரே ஆயராகிய உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள நாங்கள் வந்து சேரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். துணிவோடு கூட இருக்க அப்பா ஒவ்வொரு நாளும் பலவீனங்களின் மத்தியிலும் துணிவோடு கூட இருந்து எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராய் பெரிய காரியங்களை ஆற்ற வல்லவராய் இருக்கிறீர் என்பதை உணர்ந்து பலவீனங்களை, சோர்வுகளை, அசதிகளை போராடி வெற்றி பெற இதோ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, நீர் உம்முடைய சீடர்களுக்கு பலவற்றை பற்றி கற்பித்தாலும் நீர் அவர்களை விட்டு பிரிந்து செல்வதற்கு முன்பாக கற்பித்தவை மிகவும் அற்புதமானவை. இதோ நீர் தங்களை விட்டு பிரிந்து செல்ல இருக்கிறீர் என்பதை நினைத்து உம்முடைய சீடர்கள் கலக்கம் அடைந்தார்கள். அப்போது அவர்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வகையில் அதோ இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு நற்செய்தி வாசகத்துல சொல்லிக் கொடுக்கிறீர். உம்முடைய சீடர்களுக்கு துன்பம் உண்டு என்று நினைவுபடுத்துகிற நீர், ஆனாலும் அவர்கள் அதை நினைத்து கவலைப்பட தேவையில்லை, ஏனெனில் நீர் உலகின் மீது வெற்றி கொண்டு விட்டதாக சொல்லுகின்றீர். ஆமாண்டவரே, உம்முடைய பாடுகள் வழியாக, உம்முடைய மரணத்தின் வழியாக, உம்முடைய உயிர்ப்பின் வழியாக நீர் உலகின் மீது வெற்றி கொண்டீர், சாவின் மீது வெற்றி கொண்டீர், மரணத்தின் மீது வெற்றி கொண்டீர். அதை தான் நீர் உம்முடைய சீடர்களுக்கு நினைவுபடுத்தி நம்பிக்கையில உறுதிப்படுத்துகின்றீர். ஆமாண்டவரே, இதோ நாங்கள் எதற்காக துணிவோடு இருக்க வேண்டும் என்பதற்கான தெளிவினை முதல் வாசகத்துல நாங்கள் வாசிக்கின்றோம். பவுல் எபேசு நகருக்கு செல்வதை பற்றியும் அங்கு அவர் அங்கிருந்தவர்களை தூய ஆவியாரால் திருப்பொழிவு செய்வதை பற்றியும் நாங்கள் வாசிக்கின்றோம். துணையாளராம் தூய ஆவியார் எங்களுக்கு துணையாயிருக்கின்றார், அதனால் நாங்கள் யாருக்கும் எதற்கும் அஞ்ச தேவையில்லை என்பதை என்கின்ற நாளில் மீண்டுமா எங்களுக்கு நினைவூட்டுகின்றீர். பதிலுரை பாடலாக பாட கேட்ட திருப்பாடல் அறுபத்தி எட்டுல உலகிலுள்ள அரசர்களே கடவுளை புகழ்ந்தேத்துங்கள் என்று சொல்லி இதோ உலகிலுள்ள யாவரும் உம்மை புகழ்ந்தேத்த வேண்டும் என்று எங்களை அழைப்பு விடுக்கின்றீர். அப்பா, நீர் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் மன உறுதியையும் தூய ஆவியாரையும் நீர் கொடுத்திருக்கின்றீர். அப்பா, தூய ஆவியானுடைய துணையோடு என்னாலும் எப்பொழுது நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய பிரசன்னத்துல வாழ்ந்து அப்பா, எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் நெருக்கடிகள் வந்தாலும் வாழ்க்கையின் சிலுவை பாடுகள் எங்களை இந்த உலகத்தில் ஆழ்த்தினாலும் உம்முடைய அன்பை விட்டு வெகுதலில் போய்விடாதபடிக்கு, உம்முடைய இரக்கத்தை விட்டு நாங்கள் விலகிச் சென்று விடாதபடிக்கு உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்தும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலகவும் மாட்டேன் என்ற எபிரேயர் பதிமூன்று ஐந்து வசனத்தின் பிரகாரமாக அப்பா, எங்களை விட்டு கொடுக்காத தெய்வம், எங்களை கைவிடாத தெய்வம் நீர் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள எங்களை மூடி மறைத்து கொண்டு உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தை என்ற கோட்டைக்குள்ள, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்துக்கள் என்றும் விபத்துக்கள் என்றும் உலக பிரமாண உலக இச்சைகள் இருந்தும் உலகத்திற்குரிய ஊனியல்பின் செயல்பாடுகள் இருந்தும் எங்களை பாதுகாத்து பரிசுத்தமாய் நாங்கள் வாழ இதோ நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை இன்னும் வைராக்கியத்தோடும் அப்பா இன்னும் பரிசுத்தோடு நாங்கள் ஓடி முடிக்க தேவையான உம்முடைய பரலோக வல்லமை நீர் எங்களுக்கு ஊற்றும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். வாழ்க்கையின் பல்வேறு பிரச்சனைகளோடு, குடும்ப சுமைகளோடு, வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு எல்லா பக்கங்களிலும் நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கைவிடப்பட்ட நிலையில அப்பா தனிமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற, அநேக இழப்புகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய தயவினை பெற்றுக்கொள்வார்களாக, உம்முடைய பிரசன்னத்தினை உணர்ந்து கொள்வார்களாக. அப்படியாக அப்பா எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் ஏமாற்றத்தையும் இன்னல்களையும் இடையூறுகளையும் அனுபவித்துக் கொண்டு தற்கொலை எண்ணத்தோடு இப்பேற்பட்ட வாழ்க்கை நான் வாழ வேண்டுமா என்ற வெறுமையான மனநிலையோடு இருள் நிறைந்த சூழ்நிலைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகள், இளைஞர் இளம் பெண்கள், படிக்கின்ற பிள்ளைகள், வாழ்வதற்கு வழி தெரியாமல் நிலைகுலைந்து நிற்கின்ற இளைஞர் இளம் பெண்கள், போதை பொருட்களுக்கும் அப்பா உலக பிரமாண இச்சைகளுக்கும் அடிமையாகி பெற்றோருடைய அன்பை இழந்து என்னை அன்பு செய்ய யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, என் உணர்வுகளை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்ற நிலையோடு இருக்கிற சகோதர சகோதரிகளை அப்பா உம்முடைய தகப்பனுக்குரிய அன்புனாலும் தாய்க்குரிய அன்புனாலும் நண்பனுக்குரிய உறவுனாலும் நீர் பலப்படுத்தப்பட வேண்டுமாய் திடப்படுத்த வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. எந்த சூழ்நிலையிலும் என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை, எந்த சூழ்நிலையிலும் எப்பா என்னை விட்டு கொடுக்காத ஒரு கடவுள் உண்டு என்ற ஒரு ஆழ்ந்த விசுவாசத்தை ஒவ்வொரு மகனுக்குள்ளும் ஒவ்வொரு மகளுக்குள்ளும் நீர் ஊற்றுவீராக. அப்பா மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், பல்வேறு வியாதிகளோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையில் இருக்கின்ற பிள்ளைகள், அடுத்த நாள் தேவைகளை எப்படி சந்திப்பது, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்வது என்று சொல்லி பல்வேறு குடும்ப சூழ்நிலைகளின் நிமித்தமாக அப்பா மனம் சோர்ந்திருக்கிற பிள்ளைகள், யாவரையும் உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் நிறைவாய் தங்குவதாக. உலகத்திற்கும் உலகத்திற்குரிய காரியங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு பூரண விடுதலையை தந்து எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், எல்லா விதமான உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை விடுவித்து கா பாதுகாத்துக் கொள்வீராக. உடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியனுடைய அக்கினி கோட்டைக்குள்ள ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீர் மூடி முத்திரையிடுவீராக. ஆமாண்டவரே, அப்படியாக இந்த இரவு வேளை நாங்கள் உறங்க செல்வதற்கு முன்பதாக எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லா உயிருள்ள உயிரற்ற பொருட்கள், எங்கள் உறவுகள், எங்களை சுற்றி இருக்கிற நண்பர்கள், எங்களை அன்பு செய்கிறவர்கள், எங்களுக்கு எதிராக எழுகிறவர்கள், நாங்கள் அன்பு செய்கிறவர்கள், நாங்கள் யார் யாருக்கெல்லாம் எதிராக இருக்கிறோமோ மன்னிக்க முடியாமல் வரட்டு கௌரவத்தோடு வைராக்கியத்தோடு மன்னிக்க முடியாமல் விட்டு கொடுக்க முடியாமல் இருக்கிற பிள்ளைகளை ஒரு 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 விசைமுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. அப்பா, யோபுவையும் யோபுனுடைய வீட்டையும் நீர் அப்பா வேலியடைத்து பாதுகாத்தது போல எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் வேலியடைத்து முத்திரையிட்டு பாதுகாத்துக் கொள்வீராக. விபத்துக்கள், ஆபத்துகள், சாத்தான் விரிக்கிற வலைகள், கண்ணிகள் யாவற்றிலிருந்தும் அப்பா நீர் எங்களை பாதுகாத்து பாதுகாப்பாய் நாங்கள் மீண்டும் அதிகாலை வேளையில எழுந்து உமோடு கூட தொடர்ந்து பயணிக்க எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளையும் ஏறெடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.